ஹாய் பட்டூஸ், என்ன எப்படி இருக்கிறீங்க? என்னடா பட்டூஸ்ன்னு சொல்றான்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு உங்களோட ஃபேஸ் வந்து பட்டு மாதிரி ஜொலி ஜொலிக்கிறதுக்கு நான் ஒரு ஃபேஸ் பேக் கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்காக தான் பட்டு சொன்னேன். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்களும் போட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸும் அப்படியே பட்டு மாதிரி க்ளோவா ஆயிரும். அது என்ன ஃபேஸ் பேக்குன்னு பார்க்கலாமா?
அந்த பட்டு ஃபேஸ் பேக் பண்ணுறக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆல்மண்டு பாதாம் பருப்பு பத்து எடுத்து நான் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கிறேன். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இது வந்து அப்படியே ஊறி இருக்கட்டும்.
பாருங்க, இந்த பாதாமெல்லாம் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய தோலை வந்து நம்ம வந்து உரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற பாதாம் விதைகளை இந்த மாதிரி தோலை உரித்து சேர்த்திக்கலாம். அஞ்சு மணி நேரம் பக்கமாக ஊற வைக்கும்போது இது வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து தோல் உறிஞ்சு வந்துடும். இப்போ வந்து பாதாமை வந்து தோல் உரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து ரோஸ் வாட்டரை ஊற்றி நான் வந்து இந்த பாதாம் விதைகளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். தேவையான அளவு ரோஸ் வாட்டரை ஊற்றி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பாதாமை அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு வடியை வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு கிளிசரின் எடுத்துக்கிறேன். ஃபைனலாக விட்டமின் இ கேப்சூல் ஒன்று கட் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு இந்த ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிரும்.
இப்போ இப்போ நான் வந்து இந்த பேக் வந்து ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபேஸை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து பச்சை தண்ணியில் கூட ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு வந்து நம்ம வந்து இந்த ஃபேஸ் பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் என்னோடய ஃபேஸில் வந்து இது அப்ளை பண்ணோன்னே ஒரு நல்ல ஷைனிங்காக இருக்குது தெரியுது. இதை வந்து நம்ம வந்து டே க்ரீமாகவும் யூஸ் பண்ணலாம், நைட் க்ரீமாகவும் யூஸ் பண்ணலாம். தொடர்ந்து இதை ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்மளோட ஃபேஸ் வந்து நல்ல ஒயிட் டோன் வந்து ஒரு டோன் வந்து நம்மளுக்கு கூடுதலாக கிடைக்கும், ஒயிட் டோன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாக் மார்க்ஸ் எல்லாம் அங்கங்கே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஏஜிங், நம்மளோட இந்த பாதாம் நம்ம சேர்த்திருக்கிறதுனால நம்மளோட வந்து ஏஜிங் வந்து தடுத்து நம்ம நாற்பது வயசாக இருந்தாலும் கூட நம்மளுக்கு வந்து இருபது வயசு மாதிரி நம்மளோட ஃபேஸ் தோற்றத்தை கொடுக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். அதனால் இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம வந்து வெளியிலேயே வந்து ஒரு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஸ்டோர் பண்ணி வச்சு இதை ஒன் டைம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒன் வீக்குக்கு வர மாதிரி செஞ்சு வச்சு நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது உங்கள் ஃபேஸில் நல்லா மாற்றம் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இதை அப்ளை பண்ணோன்னே நம்மளுக்கு வந்து அப்படியே நம்மளோட ஃபேஸ் வந்து அப்படியே சைனிங்காக ஒரு க்ளோவாக அப்ளை பண்ணியிருக்கும் போதே தெரியுது பாருங்கள். அப்ளை இருந்த ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற ஃபேஸுக்கும் நல்லா சைனிங் தெரியுது. இந்த பாதாம் யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஏஜ் ஆகிறத வந்து தடுக்கும். தொடர்ந்து ஒன் வீக் யூஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்லா க்ளோ கிடைக்கும். நம்மளோட டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் ஒயிட்டனிங் கிடைக்கும். ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இது எல்லாமே வந்து இந்த க்ரீமில் இருக்குது. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்களே எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.
நான் ஒன் வீக்காக இந்த க்ரீமை யூஸ் பண்ணிவிட்டு ஒன் வீக்குக்கு அப்புறமா நான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னோடய ஃபேஸில் எவ்வளோ சேஞ்சஸ் தெரியுதுன்னு நீங்களே தெ தெரிஞ்சுக்குவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் நான் திருப்பி உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பை பை. உங்கள் சூரியராணி.